வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஈஸியான முறையில் நம்ம வீட்டில் தொட்டுக்கிற செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கு கறி உடைய அந்த கறியை வந்து நல்லா காய வச்சு சிப்ஸ் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து என்ன சங்கு அப்படின்னா குழிச்சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கு என்ன சங்குன்னு சொல்லுவாங்கன்னா குழிச்சங்குன்னு சொல்லுவாங்க. மண்ணுக்குள்ளே கடலுக்குள்ளே குழி தோண்டி இருக்கும், அதனால தான் குழிச்சங்குன்னு சொல்லுவாங்க. இந்த சங்கு வந்துக்கிட்டு ஊதுறதுக்கு சாமிக்கெல்லாம் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்களா அந்த ஊது சங்கு இருக்குல்ல. நான் கடலில் அதிகமாக சங்கு பிடிக்கிற வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்கல்ல, அந்த சங்கு பிடிக்கிற சங்குடைய கறி தான் இது. அந்த சங்கு வந்துக்கிட்டு வலது பக்கம் வாய் வந்துச்சுன்னா அந்த வாய் வலது பக்கம் மாறுச்சுன்னா வாழ்க்கையே மாறுன்னு நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். கோடிக்கணக்கில் போவோம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா. ஆனால் அந்த கறிக்கு அந்த சங்குக்குள்ளே உள்ள கறியை வந்து அழகாக சூப்பராக இங்கே பாருங்கள் செதுக்கி இங்கே பாருங்கள். இதை வந்து நல்ல மெல்லிசான கத்தியை வச்சு நல்லா இந்த கறியை வந்து அந்த சங்குக்குள்ளேருந்து எடுத்துட்டு மெல்லிசான கத்தியை வச்சு அப்படியே அழகாக பீஸ் போட்டு அப்படியே வெயிலில் காய வச்சு அப்படியே இருக்கும். முறுமுறுன்னு இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு, முறுமுறுன்னு இருக்கா?
சட்டி முறுமுறுன்னு ஆயிட்டு.
இப்போ வந்துக்கிட்டு சட்டி நல்லா காஞ்சிட்டு நம்ம அப்படியே எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
இப்போ வந்துக்கிட்டு
ரொம்ப ஈஸியாக நீங்கள் இதை செய்யலாம். நீங்கள் வீட்டில் வந்துக்கிட்டு சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கலாம். உங்கள் வீட்டில் அப்பளம் பொரிக்கிறது, இப்போ அப்பளம் பொரிக்கிற ஒரு வேலையா அதுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்துக்கிட்டு நம்ம அந்த சங்குடைய மீட்டை காய வச்சதை அப்படியே உள்ளே போடுவோம். பாருங்க,
வேறுங்க
அப்படியே பொரிஞ்சு வந்துருச்சா அப்பளம் மாதிரி. இதில் வந்து நான் சொல்கிறேன், இதில் வந்து ரொம்பவே மருத்துவ குணம் இருக்குது. நமக்கு வந்துக்கிட்டு சங்குக்கறியில் என்ன மருத்துவத்தை இருக்கோ அதே தான் இதில் இருக்குது. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது.
இதை பாரு தலையில
அப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் போட்டுருவோம். கொஞ்ச நேரத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த சங்கு கறியுடைய ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்குமியா.
இங்கிட்டு ஒரு ஆள் ஆட்டை போட்டு தின்னுட்டு
கீழே ஓட்டுறோம் போல அவ்வளோத்தையும்.
ஒரு டைலாக் இது.
நீங்கள் கொஞ்சோன்னு வாங்கினாலே போதும். இப்போ வந்து நீங்கள் மட்டும் நல்லா சங்குக்கறி வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு இந்த சங்குக்கறி வேணும்னு வைங்களேன், நான் இதில் ஒரு நம்பர் தர்றேன், நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்குங்க. சின்ன பிள்ளைகளாம் விரும்பி சாப்பிடும். எப்படி உங்கள் வீட்டில் இப்போ நம்ம இப்போ உள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம் நம்ம பல இந்த லேஸ் ஐட்டங்கள்லாம் நிறையா வருது. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. எங்கே போனாலும் நம்ம வீடியோவிலே காமிச்சாலுமே நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே இது குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்காதீங்கண்ணே அப்படின்னு. அப்போது நம்ம எதை கொடுக்கணும்? நல்லதை கொடுக்கணும். நீங்கள் பொதுவாக கேட்டீங்கன்னா கடலில் உள்ள சீ ஃபுட் ஐட்டங்கள் வந்து ரொம்பவே மருத்துவ குணம் உள்ளது. நிறைய பேர் சீ ஃபுட் ஐட்டங்கள் சாப்பிடணும் எதுக்குன்னு கேட்டால் நிறைய சத்துக்கள் இருக்கும், மருத்துவ குணம் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க, சொல்லுவாங்க. அந்த விஷயந்தான் இதுலேயும் இருக்குது. நம்ம சிப்பி கறிலாம் சாப்பிட்றோம்ல, அந்த வகையை சேர்ந்த கறி தான் இது. அப்புறம் மெயினாக வந்து எல்லாருமே நான் அப்போ சொன்னல, வலம்புரி சங்கு கோடிக்கணக்கில் விற்கணும். அப்போ வந்து கமாண்டில் கேட்பீங்க, அது மட்டும் ஏன் கோடிக்கணக்கில் விற்கணும்? அதை பற்றி நிறையா வீடியோ சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து அதோடைய கறியை பற்றி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணுறோம். அதனால அதை வந்து இதில் கேட்காதீங்க, அந்த வீடியோ போய் பாருங்கள். இந்த பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. இதெல்லாம் பெரிய வேலையே கிடையாது, ஈஸியாக பண்ணிடலாம்.
வேலைக்கு போறவங்கலாம் ஈஸியா பொறிச்சு வேலைக்கு கொண்டு போயிடலாம்.
ஒரு டக்குன்னு நீங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், இதை வாங்கி வறுத்து அப்படியே டப்பாவில் அடைச்சி அப்படியே காற்று போகாமல் கொடுத்து விட்டீங்கன்னு அங்கே போய் பிள்ளைங்க முறு முறு முறுன்னு எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் நிறையா இருக்காங்க. அதனால நாங்கள் வந்துட்டு இப்போ இது வேலை எடுத்துருக்கோம்ல, இதெல்லாம் ரொம்ப எல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவு தான் இருக்கும் நாங்கள் எடுத்திருப்போம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இவ்வளவு ஒரு 50 கிராம் தான் இருக்கும். இவ்வளோ லேஸ் இருக்குல்ல, இவ்வளவு ஒரு 50 கிராம் தான் இருக்கும்.
லேசுக்கு முடிய வேண்டியதா?
இது ஏன் லேசு லேஸாக இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் லேஸு. வெயிட்டாக இருந்தால் அதுக்கு பேர் வெயிட்டு.
Weight loss. Slice.
ஆனா இவங்கெல்லாம் வீடியோ எடுத்து நிறைய தான் சொல்றாப்லையே.
பாருங்க,
மோனி
இப்போ இவ்வளவு நான் இவ்வளோ பண்ணுறேன்னு எதுக்குன்னு நினைக்கிறீங்க? சின்ன பிள்ளைகளுக்கு இன்னைக்கு லீவு. நான் எங்கள் வாண்டு வேறு அங்கே நிற்கிது, எப்போ தருவீங்கன்னு கேட்டுக்கிட்டு. என்னடா அப்போ டிவி ஓடணும், என்ன உனக்கு ரிமோட்டு வேணும்.
அதுக்கு ரிமோட் வேணும். பாவம் அது 3 நாளா
எல்லா வீட்லேயும் ஒரு 4 சின்ன பிள்ளைங்க இருந்தால் ரிமோட்டு சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கு.
யாருக்கு வாங்க.
அதுலேயும் கடைசி பிள்ளையா இருந்துச்சுன்னா அது அடிமை தான். நீங்கள் இதை வந்து இப்படியே பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த சங்கு கறியுடைய டேஸ்ட்டை ரியலாக உணரலாம். ஆனால் இதில் உங்களுக்கு கொஞ்சம் காரம் சாரம் உப்புலாம் வேணும்னா இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இதை நல்லா இப்படி தட்டிக்கிறீங்க.
இப்போ பாருங்க, நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இதில் உப்புலாம் இருக்கா சுத்தமாக, ஏன்னா நிறைய பேருக்கு உப்பு பிடிக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா காஞ்ச மிளகா, மிளகு, அப்புறம் இதெல்லாம் போட்டு வறுத்துடணும். எண்ணெயில் வறுத்து நாங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டோம். அடித்து இந்த இதுக்கு காரம் கிடைக்கணும்னு சொல்கிறக்காண்டி நல்லா பொடி மாதிரி பண்ணிட்டோம். பண்ணிட்டு
இப்படி பொடி கிடைக்குமா பல்ஸ் மோடில் வச்சு அரைக்கணும்.
இப்போ பண்ணிட்டோமா,
டான்ஸ் ஆடுங்க
இது நல்ல காலம் இருக்குது.
சங்கு சதைக்கு நல்லா
இந்த பாருங்க, வா, இப்போ எடுத்து சாப்பிடுங்க.
உண்மையாவே டேஸ்டா இருக்குங்க. இங்க பாருங்க மாமா, அந்த பொடி அந்த உப்பெல்லாம்.
நம்ம அப்படியே அந்த நமக்கு மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துக்கிடுவோம். என்ன நம்ம அப்படியே லாக்கெடுத்துங்க. இங்கே பாருங்க. ம்
தீமை எடுத்து கடிக்குமா?
சரிப்பா,
தீமை டேஸ்ட் எப்படி இருக்குங்க தின்னுட்டு?
நல்லா இருக்கு.
கந்திக்கு நல்லா இருக்குல்ல போற போட.
இந்த இதை உட்கார வச்சிருக்கேன் அஞ்சு.
இங்க யாரும் ஒன்று தட்டுக்குள்ள சட்டிக்குள்ள தலையை விட்டுருமுடு. ஏமா ஒரு ஸ்லைஸ் எடுத்து அப்படியே வாக்கில போட்டு கட்டிக்குமா ஒருத்தன்.
அதான்
இந்தா
வாங்க. ம் ம் ம்
நேற்று நாங்களாவது சங்குசதை டேஸ்டோட தின்னோம், பையன் உப்பு உரப்பெல்லாம் சேர்த்து.
எப்படி உங்கள் குழந்தைகளோடு நீங்கள் உட்காந்து இந்த மாதிரி ஒரு அழகான சாப்பாடை நீங்கள் சாப்பிடலாம். உண்மையிலேயே சூப்பரான ஒரு உணவு. நீங்கள் எல்லாருமே முடிஞ்சால் இது நாங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறோன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நாங்கள் சாப்பிட்ற உணவை நீங்களும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா நாங்கள் அன்றாட ஒரு வீட்டில் நாங்கள் ஒரு விஷயத்தை ரெகுலராக சாப்பிடுவோம். மீன் ஒரு ஃபிஷர்மேன் வீட்டிலலாம் ஒரு விஷயம் இருக்கும். எப்படின்னா அவங்க காலையில் என்ன உணவு சாப்பிடுவாங்க, மதியம் என்ன உணவு சாப்பிடுவாங்க, நைட்டு என்ன உணவு சாப்பிடுவாங்க. நல்ல மீனை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக செஞ்சு சாப்பிடுவாங்க. மீனுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றது என்னன்னு பார்த்தோம்னா கருவாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கருவாடுல என்னென்ன கருவாடு நல்லா இருக்கும் இதுகளை பற்றிலாம் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சாப்பிட்றத நீங்கள் சாப்பிடணும்னு சொல்கிறோம். விருப்பம் இருந்தால் நீங்கள் சாப்பிடுங்க, விருப்பம் இல்லையா நீங்கள் வந்துக்கிட்டு இதை வந்து கட்டாயம் கிடையாது. ஆனால் எங்களுடைய விருப்பம் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். எப்படிமா இருக்குது தங்கங்களா?
சூப்பரா இருக்கு.
ம்
சட்டி அது ஸ்கூலுக்குலாம் கொடுத்து விடலாம், நல்லா தயிர் சாதம்.
ஆனா இது வலிக்குது கொஞ்சம்.
எதுமா கொஞ்சம் உரைக்குது? ம் அப்போ தான் உரப்பு போட்டேன்.
உனக்கு சோறு
சென்னா குனி கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம்.
மருதாசன் என்னையெல்லாம் போட்டுக்கிறாரு கேமரால.
வத்தலை தின்ட்டேன் தெரியும்.
அப்படியே அப்படியே எங்கள் செல்ல குட்டிக்கு ஊட்டிடுவோம். ஆ கையா கையை கடிச்சுக்கிட்டு இருக்க. சென்னா குனி தானே தான் உனக்கு கடிக்க சொன்னேன். ஐயோ ஐயோ. ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய்.
பாய்.
பாதி.